ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, டெல்லியில் நடந்த ஒரு சம்பவத்தை வந்து பார்க்க போகிறோம். இப்போ தீபாவளி வந்து வருது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு கம்பெனியில் வந்து முதலாளி வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த இன்றைக்கி வந்து என்னையிலேருந்து எட்டு நாள் ஒரு வாரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒம்பது நாள் லீவு அப்படின்னு இருக்காரு. அதனால் நீங்கள் வந்து உங்கள் ஃபேமிலியோடு சந்தோஷமாக வந்து என்ஜாய் பண்ணுங்கள். எங்கேயாவது வெளியில் போகணுன்னா வெளியில் போயிட்டு வாங்க, சந்தோஷமாக இருங்க, எந்த ஆஃபீஸ் டென்ஷனும் இருக்கக்கூடாது. தீபாவளி வந்து மிக சிறப்பாக வந்து கொண்டாடுங்க. இப்போ இமெயில் எது எதுவும் பார்க்க வேண்டாம். நீங்கள் வரும்போது என்ன செய்யணும்னா, நல்ல மூணு வேளையும் வயிறார வந்து சாப்பிடுங்க, நல்லா தூங்கி ரெஸ்ட் எடுங்க. தீபாவளி வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து நல்லா வந்து கொண்டாடுங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வரும்போது என்ன செய்யணும் அப்படின்னா, நல்லா சந்தோஷத்தை வந்து சந்தோஷமாக வரும்போது ஆஃபீஸுக்கு வாங்க. அது மட்டும் இல்லாமல் அஞ்சு கிலோ வந்து உடம்பு கூடி இருக்கணும், எல்லோரும் சந்தோஷத்தோடு வரணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை பார்த்து எல்லாருமே வந்து அவரை பாராட்டுறாங்க. இப்படி ஒரு கம்பெனி முதலாளி யார் கிடைப்பா அப்படின்னு சொல்லிட்டு சம்பளத்தோட கிட்டத்தட்ட ஒம்பது நாள் வந்து அவருக்கு வந்து லீவு கொடுத்துருக்காரு எல்லாருக்குமே. இதனால் எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. இந்த மாதிரி முதலாளி யாருக்குமே வந்து கிடைக்க மாட்டா அப்படின்னு சொல்லி ரொம்ப ரொம்ப வந்து சந்தோஷமாக இருக்காங்க. ஏன்னா முதலாளி அப்படின்னாலே ஒரு நாள் லீவ் கேட்டாலே வந்து ச திட்டுவாங்க, ரெண்டு நாள் லீவ் கேட்டாலும் தீபாவளி அப்படின்னாலே ரெண்டு நாள் மூணு நாள் தான் வந்து தருவாங்க. ஆனால் இவர் வந்து பார்த்திங்கன்னா இப்படி ஒம்பது நாள் லீவு கொடுத்துருக்காரு. இந்த மாதிரி யார் முதலாளி வந்து கிடைப்பா, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா போன ஜென்மத்தில் செய்த புண்ணியம் அப்படின்னு சொல்லி எல்லாருமே வந்து அவரை வந்து பாராட்டியிருக்காங்க. டெல்லி பற்றின ரெண்டாவது இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, டெல்லியில் வந்து கடந்த ஏழு வருஷமாக வந்து பட்டாசு போடக்கூடாது அப்படின்னு சொல்லி தடை போட்டிருந்தாங்க. ஏன் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா பட்டாசு போடுறதுனால அங்கே வந்து ஏற்கனவே பொல்யூஷன் வந்து ஜாஸ்தியாக இருக்கிறதுனால பட்டாசே போடக்கூடாது அப்படின்னு சொல்லி வச்சுருந்தாங்க. ஆனால் இந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா ஏழு வருஷத்துக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு நாள் தீபாவளிக்கு ரெண்டு நாள் எல்லாருமே வந்து பட்டாசு போட்டு வந்து கொண்டாடலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதனால் எல்லாருமே வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. ஏன்னா ஏழு வருஷமாக வந்து தடை போட்டிருந்தாங்க பட்டாசு வெடிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு. இப்போ தீபாவளி இதுமாக மூணு நாள் நீங்கள் வந்து பட்டா அதனால் எங்கே பார்த்தாலும் டெல்லியில் வந்து பார்த்தீங்கன்னா பட்டாசு கடையே வந்து எப்போவுமே பார்க்க முடியாது. ஏழு வருஷம் கழித்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா எங்கே பார்த்தாலும் ஒரே பட்டாசு கடையாக வந்து உங்களால் பார்க்க முடியும். பட்டாசுக்குன்னு நிறைய வந்து கடைகள்லாம் வந்து பார்க்க முடியும். ஆனால் பட்டாசு கடை நிறைய வந்து பழங்கள் வந்து பார்த்தே வந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா யாருமே வந்து பட்டாசு வந்து வெடிக்கக்கூடாது அப்படி சொன்னதால் பட்டாசு கடையிலே இல்லை. ஏழு வருஷத்துக்கு அப்புறம் தான் அந்த பட்டாசு கடையெல்லாம் நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்னும் பட்டாசு கடையை பார்த்தே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஏழு வருஷம் வந்து ஆக போகுது. இந்த வருஷம் தான் அந்த பக்கம் நான் வந்து இந்த வருஷம் தீபாவளிக்கு ஹைதராபாத் கிளம்பிகிட்ருக்கேன். இப்போ வந்து ரெண்டு நாளைக்கு முன்னாலே வந்து தீபாவளிக்கு ரெண்டு நாள் முன்னாலே பட்டாசு கடையெல்லாம் வந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறேன். அதுக்கு முன்னால் வந்திருக்குமா அப்படி தெரியல. நான் சனிக்கிழமை ஊருக்கு கிளம்புறேன். அதனால் வந்து பார்த்திங்கன்னா பட்டாசு கடை வந்து பார்த்திங்கன்னா எல்லோரும் வந்து பட்டாசு போட்டு ரொம்ப சந்தோஷமாக இருந்துக்காங்க. ஏழு வருஷத்துக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இப்படி வந்து கிடச்சிருக்கு. யாருக்குமே இந்த மாதிரி ஒரு சான்ஸ் கிடைக்காதுன்னு சொல்லலாம். ஏன்னா மொட்டை மாடியில் போடுவாங்க எல்லாம். இப்போ டெல்லியில் வந்து பார்த்திங்கன்னா எங்கே பார்த்தாலும் கூட்டமாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக ராத்திரி ஒம்பது மணிக்கு மேலே வந்து எல்லா கடையும் வந்து அடைச்சிருவாங்க.
அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மக்கள் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே வாசலில் வந்து பார்த்திங்கன்னா தெருவில் வந்து பட்டாசு வந்து போடுவாங்க. இல்லைன்னா நிறைய பேர் வந்து மொட்டை மாடியில் போடுவாங்க. ராத்திரி பன்னெண்டு மணி வரையும் எல்லாருமே இந்த பட்டாசு போடுவாங்க. ஆனால் என்னால் இந்த வருஷம் வந்து பார்க்க முடியாது. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து இந்த வருஷம் வந்து ஹைதராபாத் வந்து போகிறேன். அதனால் என்னால் ஏழு வருஷம் கழித்து போடுறேன் பட்டாசு வந்து நான் என்னால் பட்டாசு வந்து இங்கே போடவே முடியாது. நான் ஹைதராபாத் போகிறேன். ஏன்னா இங்கே வந்து பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா என்னால் நான் பார்க்கலாம் அப்படின்னு நினச்சேன். இப்போ ஹைதராபாத்தில் தான் வந்து தீபாவளி அங்கே கொண்டாடுறாங்க. அங்கே எல்லோரும் பட்டாசு போடுவாங்க. அங்கேயே வாங்கி போட்டு எல்லாருமே வந்து சந்தோஷமாக இருக்காங்க. நம்ம வந்து பார்க்கலாம். அங்கே வந்து பார்த்து பட்டாசு போட்டு எல்லாருமே வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. சரி, ஏழு வருஷம் கழித்து நம்ம பார்க்கலாம் அப்படின்னு நினச்சா பார்க்க முடியாது. நான் வந்து அங்கே ஊருக்கு வந்து போகிறதுனால என்னால் வந்து பார்க்க முடியாது. இந்த ரெண்டு நியூஸுமே டெல்லி பற்றின நியூஸை தான் உங்களுக்கு வந்து போட்டிருக்கேன். இந்த ரெண்டு வீடியோவையும் உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது மாதிரி நிறைய வீடியோக்கள் வந்து தொடர்ந்து நான் போட்டுக்கிட்டு தான் இருக்கேன். மறக்காமல் வந்து பா பார்த்து ஆதரவு கொடுங்க. இது மட்டும் இல்லாமல் எவ்வளோ வீடியோ தான் வந்து போடுறது, வாட்ச் ஹவர்ஸே இன்னும் வர மாட்டேங்குது. நீங்கள் பார்த்தா மட்டும்தான் வாட்ச் ஹவர்ஸ் வரும். வீடியோ வந்து நீங்கள் தொடர்ந்து பார்த்தா மட்டும்தான் வாட்ச் ஹவர்ஸ் வரும். எப்போ வாட்ச் ஹவர்ஸ் வந்து எப்போ மானிட்டைஸ் ஆகும் எனக்கே வந்து டயர்டாகிடுச்சு. நான் அந்தளவு நான் வீடியோக்கள் வந்து எக்கச்சக்கம் வந்து போட்டுக்கிட்டு இருக்கேன். ஆயிரம் பேர் தான் பார்க்குறாங்க. ரெண்டாயிரம் பேர் பார்த்தாலும் வாட்ச் ஹவர்ஸ் வந்து பாதி இப்போ ரெண்டாயிரத்தி ஐநூறு தான் வந்திருக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வந்து ரீ அந்த பழைய மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேஸை காட்டி தான் போடணும். அதெல்லாம் அவரை டெலிட் பண்ணு, இப்படி டெலிட் பண்ண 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 இங்கே வாட்ச் ஹவர்ஸே வரமாட்டேங்குது. தயவுசெய்து ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.